அன்பின் சிகரமாய் குழந்தை இயேசுவை வீடுகளில் கொண்டாடுவதற்கு முந்தைய நாளில் உலகமெங்கிலும் உள்ள தேவாலயங்களில் கிறிஸ்துவர்கள் அவரை உற்சாகத்துடன் வரவேற்பர். அந்த வகையில் சிலாங்கூர் ரவாங் புனித யூதா ததேயு தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் சிறப்பு வழிபாட்டில் திரளான மக்கள் கலந்து கொண்டனர். அக்கொண்டாட்டம் குறித்த செய்திகளுடன் நிருபர் கேசவாணி ஐயனார்.
கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முந்தைய நாள் இரவில் ஒன்றாக தேவாலயங்களில் கூடி குழந்தை இயேசுவின் பிறப்பை மகிழ்ச்சியுடன் வரவேற்பது கிறிஸ்துவர்களின் வழிபாட்டில் ஓர் அங்கமாக உள்ளது. உலகத்தை அறியாமையில் இருந்து மீட்க தேவ ஒளியாக இயேசு கிறிஸ்து இருளில் தோன்றியதாகவும் அனைவரின் வாழ்வில் இருக்கும் துன்பங்களை இயேசு கிறிஸ்து அகற்றி தன்னுடைய அருளை வழங்குவார் என்பது நம்பிக்கையாகும். பிரார்த்தனையில் கலந்து கொண்ட மக்களின் திரளான வருகை மகிழ்ச்சி அளிப்பதாக தேவாலயத்தின் பங்கு உறுப்பினர்கள் தெரிவித்தனர்.
பெருந்தொற்றுக்கு பிறகு மக்களின் வருகை குறைவாக இருந்தது, ஈடுபாடு குறைவாக இருந்தது. ஆனால் மக்கள் மீண்டுமாய் ஒன்று கூடி வழிபாட்டுக்கு வருவது சந்தோஷமாக இருக்கின்றது. குறிப்பாக நம்முடைய ஈஸ்ட் மலேசியன்ஸ், அதாவது சபா சரவா மாநிலத்தில் உள்ளவர்கள் இங்கு நிறைய பேர் வேலை செய்வதால் அவர்கள் இந்த ஆலயத்தில் வந்து இங்கு இருக்கும் மக்களோடு ஒன்று சேர்ந்து அவர்கள் பணி செய்கின்றார்கள். நாம் இன்னும் ஒன்றுபட்டு ஒரே பங்காக இன்னும் இந்த கொண்டாட்டத்தை கொண்டாட வேண்டும்.
மக்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து எண் எழுநூறு எழுநூறு மக்கள் வந்த ஒரு ஆலயத்தில் இன்று கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு இரண்டாயிரத்தி முந்நூறு மக்கள் வந்து ஒரு ப அங்கத்தினர்களாக இந்த பங்கில் இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இன்னும் ஒரு மூணு ஆண்டு ஆண்டுகளில் நம்ம வந்து புதிய ஆலயத்துக்கு அங்கே செல்ல இருக்கின்றோம். ஆனால் அந்த புதிய ஆலயம் செல்லதுக்கு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கின்றோம். ஏன்னாக்கா அங்கே ஒரு பெரிய ஒரு தேவாலயமாக இருக்க போகின்றது. எங்களுடைய ரவாங் ப பங்கு கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியாக இருக்க போன்றது. எல்லோரும் மக்களும் உற்சாகமாக ஆர்வமாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் இதை சொல்வதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இந்நன்னாளில் பரிசுகளையும் வாழ்த்துகளையும் பரிமாறிக்கொள்ளும் அதே வேளை உற்றார் உறவினர்களுடனும் நண்பர்களுடனும் ஒன்றாக சேர்ந்து இப்புனித தினத்தை அர்த்தமுள்ளதாக கொண்டாடுவது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக சிலர் Bernama செய்திகளுடன் பகிர்ந்து கொண்டனர்.
எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாக இருக்குது. நான் கடவுள் இயேசுக்கிட்ட வந்து இயேசு குழந்தை இயேசுக்கிட்ட என்னுடைய விண்ணப்பங்களை நான் என்னுடைய மனபாரங்களை எல்லாத்தையும் நான் அவரிடம் ஒப்பு ஒப்பு கொடுத்தேன். ஸோ ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியோடு நான் இன்று வீடு செல்கின்றேன்.
இந்த கிறிஸ்மஸ் பெருவிழாவை நாங்கள் கொண்டாடுவதற்கு என்னென்ன தயாரிப்பு செஞ்சோம். முதலாவதாக பாவமன்னிப்பு சடங்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடந்தது. ஸோ அதன் அதுக்கப்புறம் நாங்கள் வீடெல்லாம் சுத்தம் செஞ்சோம். இப்போ பிள்ளைங்க கேட்பாங்க, ஏன் அப்பா நம்ம இப்படி செய்யலாம் அப்படி செய்யலான்னு. அப்போ நம்ம சொல்கிறோம், இல்லைப்பா இயேசு வந்து இயேசுவே பாருங்கள், ஒரு மாட்டு தொழுவத்தில் தான் ஒரு சாதாரண மனிதனாக பிறந்தார். அதே போல் நம்ம தான் மற்றவங்களை உதவி செய்யும் நோக்கத்தோடு தான் நம்ம இந்த கிறிஸ்மஸ் பெருவிழாவை கொண்டாடணும். அதனால ஒரு ஆடம்பர வாழ்க்கை இருக்கக்கூடாது.
வின்சென்ட் தாமஸ் அவர்கள் ஒவ்வொரு கொண்டாட்டத்தோட அர்த்தத்தையும் மக்கள் தெரிஞ்சுக்கணும், அந்த நோக்கத்தில் தான் அந்த கொண்டாட்டம் இருக்கணும் அப்படின்னு அவர் விரும்புவார். அந்த வகையில் எல்லாருமே இந்த மானிட மகனோட பிறப்பு எதற்காக அவர் பிறந்தார், எதை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும் அப்படின்றதை தொடர்ந்து இந்த பங்கோட வளர்ச்சிக்காகவும் நம்முடைய இந்த திரு அவையோட வளர்ச்சிக்காகவும் நம்முடைய ஒவ்வொருத்தருடைய பங்கு என்ன அப்படின்றத அந்த திருவருகை காலம் தொட்டே எங்களை வந்து வழி நடத்திட்டு வந்தார்.
சிறப்பு அலங்காரங்கள், வண்ண வண்ண விளக்குகள், விதவிதமான நட்சத்திரங்கள், குழந்தை இயேசுவின் பிறப்பை அறிவிக்கும் அடையாளங்கள், திரளான மக்கள் கூட்டத்தார் என்று தேவாலயத்தின் கிறிஸ்துமஸ் திருப்பலியை மெருகேற்றியது. இன்று நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார், அவரே ஆண்டவராகிய மெசியா என்று குழந்தை இயேசுவின் பிறப்பு வாழ்த்தொலியாக தேவாலயத்தில் முழங்கப்பட்டது. அன்பை விதைப்போம், அன்பை பகிர்வோம், அன்பில் வளர்வோம் என்று அவர் போதித்த போதனைகள் அனைவரின் வாழ்விலும் உயரவை தர வேண்டும். பலகாரங்கள், பரிசுகள், வாழ்த்துகள் மட்டும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் அல்ல. மாறாக ஒருவரை ஒருவர் மன்னித்து அரவணைப்பதே அவர் கற்றுக் கொடுத்த முதல் படிப்பினை என்பதை நினைவில் கொள்வோம். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். Bernama Tamil செய்திகளுக்காக நான் கேசவாணி ஐயனார்.